விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே தரைப்பாலம் நீரில் மூழ்கியதால் பத்து கிராமங்களுக்கு இடையேயான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையினால் சோரப்பட்டு கிராமத்தின் சாலையில் அமைந்துள்ள தரைப்பாலம் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக காயல்மேடு, வங்காரம், தலைக்காணி கும்பம், தேவனந்தல், உப்புவேலூர் உள்ளிட்ட கிராம மக்கள் போக்குவரத்து வசதி பாதிக்கப்பட்டு மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். சோரப்பட்டு தரைப்பாலத்தை உயர்மட்ட பாலமாக மாற்ற நிதி ஒதுக்கப்படும் பணி நடைபெறவில்லை என்பதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் தரும் தகவலை தற்பொழுது காண்போம்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிதீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அல்லது நாளை புயலாக மாறக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. அதிலும் கடலோர மாவட்டமான விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாகவே கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு தினங்களாக பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் அந்த மரக்காணம் அடுத்த முறிக்கேரியிலிருந்து சொரப்பூட்டி கிராமத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் உள்ள அந்த தரைப்பாலமானது தற்போது முழுவதுமாக மூழ்கி அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் வெளியேற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பொதுமக்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனையை சந்தித்து வருகின்றனர். தற்போது காயல்மேடு கிராமத்தை சேர்ந்த ஒருவர் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கம். எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு, இது எப்படி இருக்கு?
ஐயா வணக்கம். என் பேர் என் பேர் செல்வம், காயமகிரம் சேர்ந்தவன். அஞ்சு வருஷமாக இந்த பாலம் பழுதடைஞ்சு போயிருக்கு. அதுக்கு நாங்களும் பல முறை மனு கொடுத்து பார்த்தோம். மனு கொடுத்து வந்து பாலத்தை வந்து போட்டாங்க. போட்ட உடனே சில நாட்களாக கட்டை மட்டும் போட்டு விட்டுட்டு அடிப்படையே போட்டு விட்டு போயிட்டாங்க. கேட்டதுக்கு நிதி இல்லை இதுக்கு சொல்லிட்டாங்க. ஸ்கூல் பசங்க வெளியே வரத்துக்கோ போகிறதுக்கோ முடியாமல் நாங்கள் தவிச்சிக்கிறோம். ஆகையால் நீங்கள் வந்து உடனடியாக இதுக்கு தேவையான மனு கொடுத்து இதனுடைய பாலத்தை கட்டும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பத்து கிராமங்கள் பத்து ஊர் பசங்க வந்து வேப்பேரி ஹைஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ படிப்பு வந்து கெட்டு போச்சு. இன்னைக்கு பத்து நாளாக வந்து ஸ்கூல் போக முடியாத பசங்க எல்லாம் தவிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து தமிழக அரசு மற்றும் இருக்க அதிகாரிகள் மிக மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு கோரிக்கையாக ஏற்று இந்த பாலத்தை ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து மக்களுடைய போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இது சரி செய்யணும்னு தமிழக முதல்வர் அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து என்ஆர்டி செக்ஷன். இந்த வேலை வந்து ஆரம்பித்த பிறகு இது வந்து ஒப்பந்ததாரர் வந்து சரியாக பயன்படுத்தலை. கேட்டாக்கா என் நம்பர் போடல, என் நம்பர் போடல. நான் என்ன பண்ணேன், தலைவர் நம்பர் இல்லை, நீங்கள் வாங்க நான் என் நம்பர் போட்டு தரேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு ஜியோ டேக் எடுக்கலை, ஜியோ டேக் எடுக்கலை. இல்லை ஜியோ டேக் எந்த அதிகாரி எடுக்க சொல்லுங்கள், நான் என் நம்பர் போட்டு தரேன்னு பல ஈடு சொல்லிட்டேன். அவங்களும் இதை கேட்கவே இல்லை. அவங்க அது என் நம்பர் போடாததுனால, ஜியோ டேக் எடுத்து என் நம்பர் போடாததுனால இந்த ஒர்க்கு கேன்சல் ஆகி போச்சு. அதனால் மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இது உடனடியாக செய்யணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
இப்பகுதி சார்ந்த அனைத்து மக்களின் கோரிக்கையும் இந்த பாலத்தை விரைவாக சீரமைக்க வேண்டும் என நான் கோரிக்கை வைக்கிறேன். இது இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரும் தமிழக அரசும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு சரி செய்ய வேண்டும். WinNews செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் எஸ் அசைன்.